ஹாய் கைஸ், இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மேட்டுப்பாளையம் டு ஊட்டி ட்ரெயினில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி போகிறது அப்படிங்கிறத மட்டும் தான் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரெயினில் எதுவும் போக போகிறதில்ல, பட் எப்படி இங்கே ட்ரெயின் டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா புக் பண்ணலாம் அப்படிங்கிறத மட்டும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க கைஸ், நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு இந்த ட்ரெயின் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை டைம் வந்து இந்த ஹில்ஸில் போயிட்டு போயிட்டு வருது அப்படிங்கிறத பார்த்தலாம். ஸோ இந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா மேட்டுப்பாளையத்துலேருந்து ஊட்டி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ரெண்டே தடவை தான் போகும். அதில் ஒரு வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா மேட்டுப்பாளையத்துலேருந்து ஊட்டிக்கு போயிடுச்சு அப்படின்னா திரும்ப ஊட்டியிலேருந்து மேட்டுப்பாளையம் வரதோட சரி, அதுக்கப்புறம் இந்த ட்ரெயின் வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயும் போகாது. மேட்டுப்பாளையம் ஸ்டேஷன்லேயே தான் நைட்டு ஃபுல்லாக இருக்கும். ஸோ எதனால் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நைட் டைமில் ஹில் ஸ்டேஷன் அப்படிங்கிறனால ஹில்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெயின் வந்து அலோடு இல்லை, நைட்டில் ஓட்ட மாட்டாங்க. ஸோ பகலில் மட்டும்தான் இந்த ட்ரெயின் வந்து ஓடும். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா மார்னிங் 7 o'clock or 6 o'clock இந்த ட்ரெயின் எடுத்தாங்க அப்படின்னா ஒரு 1 மணி கிட்ட ஊட்டி உதகமண்டலத்துக்கு போயிடும். அதுவும் போகிற வழியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையும் தண்ணி வாட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெயினுக்கு ஃபில் பண்ணிட்டு அங்கங்கே ஒரு 7 ஸ்டாப் 8 ஸ்டாப் கிட்ட நின்று நின்று தான் பொறுமையாக போயிட்டு இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 7 hours 6 hours கிட்ட இந்த ட்ரெயின் ரைடு இருக்கும் காலையில் போகிறப்ப. ரிட்டன் மதியானம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 to 3 o'clock train எடுத்தாங்க அப்படின்னா ஒரு 3 ஹவர்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டன் கீழே வந்துடும். ஒரு 5 o'clockலாம் வந்து பார்த்தீங்கன்னா இது மேட்டுப்பாளையத்துக்கு வந்துடும். ஸோ அதனால் நீங்கள் டிக்கெட் புக் பண்ணுறதா இருந்தால் ஆன்லைனில் எடுக்கிறதா இருந்தாலும் சரி, ஆஃப்லைனில் எடுக்கிறதா இருந்தாலும் சரி, நீங்கள் எப்போ டிக்கெட் எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று மேட்டுப்பாளையத்துலேருந்து ஊட்டிக்கு போகிறதுக்கோ அல்லது ஊட்டியிலேருந்து மேட்டுப்பாளையத்துக்கு வரதுக்கோ இந்த மாதிரி ரெண்டு டிக்கெட் தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா புக் பண்ண முடியும். அதுலேயும் நீங்கள் மேட்டுப்பாளையத்துலேருந்து ஊட்டிக்கு போறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து காலையில் ரைடு தான் நீங்கள் போக முடியும். அதாவது 7 மணிக்கு போகிற ட்ரெயினில் தான் நீங்கள் போக முடியும். நீங்கள் ஊட்டியிலேருந்து மேட்டுப்பாளையத்துக்கு வரீங்க அப்படின்னா ஒரு 2 மணி ட்ரெயினில் தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் வர முடியும். அது வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டன் அங்கேருந்து வர train. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க நான் full and full offline ticket எப்படி நம்ம வாங்க போகிறோம் அப்படிங்கிறத மட்டும் தான் ஃபுல்லாகவே பேஸ் பண்ணி சொல்ல போகிறேன். ஸோ இப்போ நம்ம ஆன்லைன் டிக்கெட் எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத மட்டும் சும்மா சிம்பிளாக டக்கு டக்குன்னு நான் சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் டீட்டெயில்டாக ஆஃப்லைன் டிக்கெட் எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்ப்போம். ஸோ ஆன்லைன் டிக்கெட் எப்படி வாங்குறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது ரொம்ப ரொம்ப ஈஸி. அதாவது IRCTC வெப்சைட்டில் போய் பார்த்தீங்கன்னா நீங்கள் மேட்டுப்பாளையம் டு உதகமண்டலம் அப்படின்னு நீங்கள் போட்டிங்க அப்படின்னாவே ஈஸியாக வந்துடும். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 மந்த்ஸ்க்கு முன்னாடியே பிஃபோராக புக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக அந்த டிக்கெட் கிடைச்சிரும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா first class and second class அப்படின்னு ரெண்டு இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் கிளாஸ் டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 600 rupees வரும் அப்படின்னு நினைக்கிறேன். அதே போல் நீங்கள் செகண்ட் கிளாஸ் டிக்கெட் நீங்கள் புக் பண்ணுறீங்க அப்படின்னா அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 300 rupees கிட்ட வரும். ஸோ இவ்வளோ தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கிளாஸ்க்கும் அண்ட் செகண்ட் கிளாஸ்க்கும் டிஃபரன்ஸ். ஸோ அது மட்டும் இல்லாமல் இதை வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, ஸோ எப்படி ஆன்லைன் டிக்கெட் புக் பண்ணுறது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. பட் ஆஃப்லைன் டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஆஃப்லைன் டிக்கெட்டும் இருக்குது. ஸோ அது எப்படி வாங்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் நான் இப்போ மெயினாக சொல்ல போகிறேன். ஸோ இதோட ஆஃப்லைன் டிக்கெட் வந்து எப்படி நம்ம புக் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் மேட்டுப்பாளையம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்துடணும். ஸோ அந்த மேட்டுப்பாளையம் ரயில்வே ஸ்டேஷனில் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த லாஸ்ட்டில் டிக்கெட் புக்கிங் கவுண்டர் இருக்கும். ஸோ அந்த டிக்கெட் புக்கிங் கவுண்டர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி லைன் மாதிரி இருக்கும். ஸோ அந்த லைனில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 7 மணிக்கு ட்ரெயினில் நீங்கள் போகிறதா இருந்தால் மார்னிங் ஒரு 2 to 3 o'clockலாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரயில்வே ஸ்டேஷனில் நீங்கள் உட்காந்துக்கணும் ஃபர்ஸ்ட் லைனில். ஸோ அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிக்கெட் கன்ஃபார்ம் கிடைக்கும். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30லேருந்து 40 பேர் வரைக்கும் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிக்கெட்டும் கிடைக்கும். ஸோ அதனால முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் எவ்வளோ நேரத்தில் போக முடியுமோ அவ்வளோ நேரத்தில் போனீங்கன்னா தான் இங்கே நீங்கள் போய் டிக்கெட் நீங்கள் வாங்க முடியும். ஸோ அதுக்கான டிக்கெட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஆன்லைனுக்கும் ஆஃப்லைனுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய டிஃபரன்ஸ் இல்லை, சேம் ஒரே ப்ரைஸ் தான். ஏன்னா அந்த புக்கிங் சார்ஜஸ் மட்டும் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 12 to 15 rupees பார்த்தீங்கன்னா டிஃபரன்ஸ் வரும். அண்ட் அதே போல் நீங்கள் ஆஃப்லைன் டிக்கெட் கிடைச்சிச்சு அப்படின்னாலும் ஈஸியாக உங்களுக்கு கிடைக்காது. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டோக்கன் கொடுப்பாங்க. அதுவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 o'clock 6 o'clock வரைக்கும் தான் அந்த ஃபர்ஸ்ட் ஒரு 30 மெம்பர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு டோக்கன் மாதிரி கொடுப்பாங்க. அந்த டோக்கனை வச்சு எக்ஸாக்டாக அந்த train மாதிரியே கம்பார்ட்மெண்ட் மாதிரி இருக்கும். ஸோ அந்த கம்பார்ட்மெண்ட்டில் உங்களை உட்கார வச்சு இவ்வளோ ஹெட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதில் போகலாம் அப்படின்னு கணக்கு வந்ததுக்கப்புறம் அந்த டோக்கனை நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா தான் அதுக்கப்புறம் உங்களுக்கு 6 o'clock பக்கமாக டிக்கெட்டே கிடைக்கும். ஸோ அப்படி நீங்கள் வாங்கி போனீங்க அப்படின்னா மட்டும் தான் நீங்கள் வந்து ஆஃப்லைன் டிக்கெட் போக முடியும். ஸோ இந்த ஆஃப்லைன் டிக்கெட் ஏன் நீங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு போகணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது நீங்கள் ஆன்லைன் டிக்கெட் போகும்போது உங்களுக்கு முன்னாடியே ஒரு ப்ரீ பிளான் இருக்கும், இந்த மாசத்துல நம்ம இந்த டேட்டில் நாங்கள் போகிறோம் அப்படிங்கிறது. ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு மேட்டுப்பாளையம் போகலாம், சரி நம்ம ஒரு ஆஃப்லைன் டிக்கெட் வாங்கி ட்ரை பண்ணி பார்க்கலாம் அந்த ட்ரெயினில் போகிறதுக்கு அப்படின்னு ஒரு சிலர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா நினைப்பாங்க. ஸோ அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கும் ஆஃப்லைன் டிக்கெட் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் மெயினாக இந்த வீடியோ நான் பண்ணுறேன். ஸோ நாம் இந்த வீடியோ எடுத்துட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டன் வந்து அந்த ட்ரெயின் வந்து வந்துட்டு இருந்துச்சு, உதகமண்டலத்துலேருந்து மேட்டுப்பாளையத்துக்கு வந்துட்டு இருந்துச்சு. ஸோ அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் வீடியோவை எடுத்து கேப்சர் பண்ணேன். ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து அந்த ட்ரெயினில் போகணும் அப்படிங்கிறதுக்காக நான் போயிருந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக நான் போயிருப்பேன். ஸோ நாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மியூசியம் பார்க்கறதுக்காக தான் நம்ம போனது. ஸோ அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இதில் நான் உங்களுக்கு எப்படி இதில் போகிறது அப்படிங்கிற ஒரு இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு சொல்லிடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் மெயினாக இந்த வீடியோ பண்ணேன். அண்ட் அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த மேட்டுப்பாளையம் ஸ்டேஷனுக்கு வந்தீங்க அப்படின்னா, அதுவும் இந்த சாயங்கால டைமில் ஒரு 5 o'clock 5:30 பக்கமாக வந்தீங்க அப்படின்னா இந்த train வந்ததுக்கப்புறம் ஒரு சில விஷயம்லாம் நடக்குது. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்தீங்கன்னா இங்கே நல்லாவே பார்க்கலாம். வழக்கமாக இந்த ட்ரெயினில் அதாவது பேசஞ்சர் கம்பார்ட்மெண்ட் மட்டும்தான் இருக்கும், 4 கம்பார்ட்மெண்ட். பட் இங்கே train வந்து எல்லா பேசஞ்சர்ஸும் இறக்கி விட்டதுக்கப்புறம் ஒரு 5:30க்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த train வந்து நேராக போய் அந்த கூட்ஸ் கம்பார்ட்மெண்ட்டை இதோட அட்டாச் பண்ணுறாங்க. அட்டாச் பண்ணி கொஞ்சம் தூரம் மூவ் ஆகிட்டு திரும்ப அந்த கம்பார்ட்மெண்ட்டை வேற இடத்துல ஜாயின் பண்ணிட்டு திரும்ப இன்னும் எக்ஸ்ட்ரா கம்பார்ட்மெண்ட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் போட்டு ஜாயின் பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நடக்குது. இந்த ட்ரெயினோட ஃபுல் கெப்பாசிட்டியும் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ தெரியும், அதாவது எவ்வளோ லோடு வந்து பார்த்தீங்கன்னா இது பிடிச்சி இழுத்துட்டு போகுது இந்த ஸ்டீம் இன்ஜின் அப்படிங்கிறது. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6-8 கம்பார்ட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பேசஞ்சர் கம்பார்ட்மெண்ட், அது இல்லாமல் இந்த கூட்ஸ் கம்பார்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 கம்பார்ட்மெண்ட் கிட்ட இருந்துச்சு. ஸோ அவ்வளோ வெயிட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக அழகாக மூவ் பண்ணிட்டு அங்கே இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு இருந்துச்சு. ஸோ அதெல்லாமும் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி நீங்கள் எங்கேயும் பார்த்துருக்க மாட்டீங்க. ஸோ அதனால தான் இதையும் உங்ககிட்ட காட்டிடலாம் அப்படிங்கிறதுக்கு தான் மெயினாக இந்த வீடியோ. அதே போல் இந்த ட்ரெயினில் போகிறதுக்கு ஒரு பெஸ்ட்டான சீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஜனவரிலேருந்து மே வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான சீசனாக இருக்கும். அதாவது மற்ற டைம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரெய்னியாக இருக்கிறனால ஏதாவது பாறையெல்லாம் உளுந்து ரோடு ஏதாவது பிளாக் பண்ணிடுவாங்க, திடீர்னு திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா train வந்து கேன்சல் ஆயிரும். அது ஜனவரிலேருந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி மழை எதுவும் இருக்காது. ஸோ அதனால அந்த டைமில் நீங்கள் போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு train டிராவல் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் அப்போ சீனிக்கு கிளைமேட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். அதுவும் இல்லாமல் ஏப்ரல் மேல போனீங்க அப்படின்னா அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பூ வந்து பார்த்தீங்கன்னா அழகாக பூத்து இருக்கும். ஸோ அதனால அந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் நிறைய விஷயம் அங்கே போயிட்டு அங்கே பக்கத்தில் இருக்கிறவங்ககிட்டலாம் கேட்டு தான் நான் இந்த விஷயம்லாம் உங்களுக்கு சொல்கிறேன். அதே போல் இதுக்கு எந்த டைமில் போனால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் மேட்டுப்பாளையத்துலேருந்து உதகமண்டலம் போகும்போது தான் உங்களுக்கு ரொம்ப நேரம் இந்த train போகிற மாதிரி இருக்கும். ஸோ நிறைய சீனிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பொறுமையாக பார்த்துட்டு இருக்கலாம். ஸோ ரிட்டன் உதகமண்டலத்துலேருந்து மேட்டுப்பாளையம் வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ டிசென்ட் அப்படிங்கிறனால சீக்கிரமாக இறங்கி வந்துடும். ஒரு 3 மணி நேரம் 3.5 மணி நேரம் தான் ட்ராவல் இருக்கும். அதுவும் இல்லாமல் மதியான டைம்னால கொஞ்சம் வெயில் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். பட் நீங்கள் காலையில் போகும்போது உங்களுக்கு கிளைமேட்டும் வேற லெவலில் இருக்கும். போக போக உங்களுக்கு சீனிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ காலையில் டைமில் தான் நிறைய மான், அப்புறம் காட்டு மாடுக, அப்புறம் இன்னும் யானை, அது இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல குறுக்கு கிராஸ் பண்ணும். ஸோ அதெல்லாம் நீங்கள் பார்க்கறதுக்கு ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிம்பிளாக தான் இருக்கும். பட் கொஞ்சமாச்சும் இன்ஃபர்மேஷனாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். ஸோ இந்த வீடியோவில் தான் கைஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் எல்லாமே பண்ணுங்க. மறக்காம டிடிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ எங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெயினை பார்த்ததுக்கப்புறம் உண்மையாலுமே இந்த ட்ரெயினில் இன்னொரு ரைடு போகணும் அப்படின்னு செம்ம ஆசையாக இருக்குது. ஸோ பார்க்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த ட்ரெயினில் போகிறதுக்கு எப்பயோ ஒரு சான்ஸ் கிடைச்சிச்சு அப்படின்னா அதையும் நான் உங்களுக்கு சூப்பராக ஒரு வீடியோவை மேக் பண்ணி போகிறேன். ஸோ வெயிட் பண்ணி பாருங்க. Bye guys.